அரக்கோணத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு மருத்துவ முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் நகர திமுக மற்றும் நகர இளைஞரணி சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு அபிஷேக் மருத்துவமனை, ஷாலினி பல் மருத்துவமனை இணைந்து மருத்துவ முகாமினை நடத்தினர். முகாமிற்கு நகரமன்ற உறுப்பினர் கே எம் பி பாபு தலைமை தாங்கினார். தலைமை செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் ராஜ்குமார் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் நகர செயலாளர் வி எல் ஜோதி கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். முகாமில் அபிஷேக் மருத்துவமனை மருத்துவர் அபிஷேக், ஷாலினி பல் மருத்துவமனை மருத்துவ குழுவினர் இணைந்து பொதுமக்களுக்கு பல்வேறு சிகிச்சைகளை மேற்கொண்டு மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் மத்திய ஒன்றிய செயலாளர் பசுபதி, நகர துணை செயலாளர் தமிழ்வாணன், நகர பொருளாளர் ரமேஷ் பாபு, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் சிவா, மாவட்ட அமைப்புசாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் சரவணகுமார், மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் மாலின், வட்ட செயலாளர் சதீஷ், வட்ட பிரதிநிதி அந்தோணி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.